Skyline media YouTube வலைத்தள பார்வையாளர்களுக்கு பானுயர் வணக்கங்கள். தருமபுரி மாவட்டம் நாயக்கன்கோட்டை அருகே உள்ள மாரவாடி கிராமத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் புதிய கிளை துவங்கப்பட்டது. இந்த கிளையை துவங்கி வைப்பதற்காக தருமபுரி மாவட்ட தலைவர் அண்ணன் தாபா சிவா அவர்கள் வந்திருந்தார். விழாவின் நாயகனாக அண்ணன் தாபா சிவா அவர்கள் செயல்பட்டார். மேலும் தாபா சிவா அண்ணன் அவர்களுடன் தமிழக வெற்றி கழகத்தின் பல்வேறு அணி பொறுப்பாளர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள், கிளை பொறுப்பாளர்கள் உடன் பங்கேற்றார்கள். தமிழக வெற்றி கழகத்தின் புதிய கிளையின் துவங்குவதற்கு முன்னதாக மாரவாடி கிராமத்தில் உள்ள அண்ணல் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. அதன் பிறகு கிளை கழக பலகையினை அண்ணன் தாபா சிவா அவர்கள் திறந்து திறந்து வைத்து இனிப்புகளை பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியினை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்த மாரவாடி கிளையை சார்ந்த கிளையின் தலைவர் முருகன் அவர்களும் அவருடன் இணைந்து பணியாற்றிய கிளையின் செயலாளர் கே பழனிசாமி, கிளையினுடைய பொருளாளர் கே வெங்கடேஷ், கிளையினுடைய துணைத் தலைவர் டி தயாளன் மற்றும் கிளையினுடைய துணைச் செயலாளர் கே விஜயதமிழ் மற்றும் கிளையினுடைய பொருளாளர் எம் கார்த்திக் மற்றும் கிளை கழக உறுப்பினர்கள் அனைத்து தரப்பினருக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதுபோன்று தொடர்ந்து கிளைகளை உருவாக்க வேண்டும். தமிழக வெற்றி கழகம் தருமபுரி மண்ணில் கால் ஊன்ற வேண்டும். தருமபுரி மாவட்டத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் கொடி ஓங்கி உயர பறக்க வேண்டும்.